ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புக்குட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஏன்னா நம்ம இன்றைக்கி புதுக்கோட்டை கலைஞர் பூங்கா தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க எல்லாரும் பார்ப்போம். காலையில் எப்படி இருக்குது, சாயங்காலம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஈவினிங் டைம். உள்ள என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் ஒரு ஆளுக்கு. பிலோ 5 இயர்ஸ் வரைக்கும் டிக்கெட்டை வந்து கிடையாதுங்க. உள்ளே போய் இங்கே பாருங்கள், முன்னாடி தான் ஃப்ரண்ட் வியூ நல்லா அலங்காரமாக பண்ணி வச்சுருக்காங்க. அதிலே சிலையெல்லாம் மதியம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு வித்தியாசமான பூங்கா. புதுக்கோட்டையில் இதான் முதல் முறையாக நம்ம ஹைதராபாத்லேருந்து வந்துட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் போகிறோம் வெக்கேஷனுக்கு வந்துட்டு. உள்ள என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் பார்த்திங்கன்னா இந்த பார்க் ஓப்பனில் இருக்குது. அதுவும் 6 o'clockலேருந்து 8:30 வரைக்கும் மார்னிங்கு. இது யாருக்காக ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா காலையில் வாக்கிங் ப்ளஸ் எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்காக. அது ஈவினிங் என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியலன்னு நான் காலையில் போயிருந்தேன். உள்ளே பிரம்மாண்டமாக அந்த யானை இருக்குது, ரொம்பவே தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திருவள்ளுவர் ரொம்ப அழகாகவே நம்ம வரவேற்கிறாரு. பக்கத்தில் ஓலைச்சுவடையெல்லாம் வச்சுட்டு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இந்த பூங்காவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அலங்காரமாக ஒவ்வொரு விஷயமும் யோசித்து பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய யோகா செய்கிற இடம், ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே கிளாஸஸ்லாம் இனிமேல் நடக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் டயத்துக்கான விளையாட்டு, டேஷிங் போர்டுன்னு சொல்லுவோம். அப்புறம் பங்கி ஜம்ப், அப்புறம் கிரிக்கெட்டு, இன்டோர் கேம்ஸ்லாம் நிறையவே வச்சுருக்காங்க. இது வந்து நான் காலையில் எடுத்த வீடியோ தான், யாருமே இல்லை. காலையில் கேம்ஸ்லாம் கிடையாது, ஒன்லி வாக்கிங் ப்ளஸ் எக்ஸசைஸ் மட்டும்தான். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் டாய்லெட்ஸ்லாம் இருக்குது. அது எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குலாம் எனக்கு தெரியாது. இது வந்து சூப்பராக சிட் அவுட் அங்கங்கே அழகாக டெக்கரேஷன் பண்ணி போட்டிருக்காங்க. வெஜிடபிள்ஸில் உட்கார்ற மாதிரி, ஃப்ரூட்ஸில் உட்கார்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு பக்கமும் பார்க்கும் இருக்குது சின்ன பிள்ளைங்களுக்கு. இது எல்லாமே ஈவினிங் டயத்தில் தான். இந்த ஃபவுண்டைன் நான் ஈவினிங்கும் எடுத்திருக்கேன், அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ தான் புரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பம்கின் மாதிரி செஞ்சு அதில் உட்கார்ற மாதிரி, குட்டி குட்டி ஹட்ஸ்லாம் வச்சு அதில் உட்காந்து பேசுகிற மாதிரி அதெல்லாம் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் புறா, மீன், புறா, லவ் பேர்ட்ஸ் எல்லாமே அங்கே வளர்க்குறாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒரு எல்இடி தேட்டரும் இருக்குது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ள ஸ்நாக்ஸும் இருக்குது. அதுவும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அதையும் அவங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம மக்களும் இதை வந்து மெயின்டைன் பண்ணணும். அதாவது நம்மளும் சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் இந்த பார்க் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண முடியும். உள்ளே ஒரு சின்ன சயின்ஸ் எக்ஸ்போ மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் விஆர் கேம்ஸு, அப்புறம் நம்ம ஷாப்பிங் மால்லலாம் பே பண்ணி விளையாடுவோம்ல அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாமே இந்த பார்க்கில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. குட்டி குட்டி சிட் அவுட் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. இது மார்னிங் பாருங்கள், எல்லோரும் எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. வாக்கிங்க்கு ஒரு பெரிய ஏரியா, ரொம்பவே நல்லாயிருக்கு. அதே மாதிரி கரண்ட்டு போயிடுச்சுன்னா சுத்தமாக நாங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடும்போது ஈவினிங் பார்த்திங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு, ஒரே ஒரு டியூப் லைட் தான் இருந்துச்சு. அதெல்லாம் கவர்மெண்ட் கொஞ்சம் சிரத்தை எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும். இது வந்து புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 நிமிஷம் வாக்கில் இருக்குங்க. கேகேசி காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்டு.
இங்கே வந்து ஸ்கேட்டிங் கிளாஸஸும் நடந்துக்கிட்டு இருக்குது. மார்னிங் சின்ன சின்ன பசங்களாம் கூட்டிகிட்டு வராங்க கிளாஸுக்கு. நீங்கள் புதுக்கோட்டை வந்திருக்கீங்க, இல்லை புதுக்கோட்டை தான் உங்கள் ஊர், இந்த பார்க் பார்க்கலன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். இது வந்து ஈவினிங் டைமும் பாருங்கள் எவ்வளோ கூட்டம். கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆக ஆக நீங்கள் பார்க்குக்கு போகிறீங்க அப்படின்னா 3 o'clockலாம் கிளம்பி போயிருங்க. ரொம்பவே கூட்டமாக இருக்குது. 4 o'clockலாம் ஓப்பன் பண்ணிடுறாங்க ஈவினிங்கு. மார்னிங் பார்த்தீங்கன்னா 6 to 8:30 வாக்கிங்க்கு மட்டும். உள்ளே என்ட்ரி டிக்கெட் 20 ருபீஸு. உள்ளே அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே எந்த கேம் விளாடணும் அதுக்கு செப்பரேட்டாக காசு கட்டி விளாடணும். ஒவ்வொரு கேமுக்கும் தகுந்த மாதிரி காசு வாங்குற 20 ருபீஸு, 75 ருபீஸு, 50 ருபீஸுன்னு ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி காசுங்க. அப்புக்குட்டி இது ரொம்பவே என்ஜாய் பண்ணார். மக்கள் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஈவினிங் டயத்தில் எவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்க மறக்காம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுக்கோட்டை பற்றி, ஹைதராபாத்தை பற்றி நம்ம நிறைய விஷயம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்கலன்னா நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். சிம்பிளான வீடியோஸ் நிறையா பார்க்கலாம். குட்டி குட்டி விஷயங்கள் நிறையா தெரிஞ்சுக்கலாம். அப்புக்குட்டி ரொம்பவே பயந்தார். எல்லா இந்த பாருங்கள், அந்த காலையில் காமிச்சாலும் அந்த ஃபவுண்டன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஈவினிங் டயத்தில். இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு ஈவினிங் டயத்தில். குழந்தைங்களாம் எல்லாருமே அந்த பார்க்கை வந்து ரொம்பவே நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா விளாண்டாங்க. ஸ்லைடு, ஊஞ்சல், அதுக்கப்புறம் ஜம்ப் பண்ணுறது, அப்புறம் ரவுண்டு எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் பாருங்கள் எல்லாருமே நல்லா யூஸ் பண்ணுறாங்க. இதை அதே மாதிரி மெயின்டைன் பண்ணணும், அதுதான் முதல் விஷயம். புதுக்கோட்டையில் பக்கத்தில் எங்கேயும் போக முடியலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஸ்பாட்டாக இருக்கும் உங்களை பொறுத்தவரையும். ஸ்நாக்ஸ் வந்து ஸ்நாக்ஸோட டேஸ்ட் வந்து கம்மி தான். அதை வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். வெளியே பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு வெளியே நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் கிடைக்குது. அந்த காடை முட்டை அதெல்லாம் நல்லா வாங்கிட்டு இருக்காங்க குழந்தைங்க நல்லா இருந்துச்சு. இங்கே வந்தீங்கன்னா உள்ளே நிறைய கேம்ஸ், சயின்ஸ் எக்ஸ்போ அதெல்லாம் நிறைய இருக்கும். கூட்டம் பயங்கரமாக வருதுங்க. ரொம்ப ஒரு 4 o'clockலாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம். அதே மாதிரி மார்னிங் நீங்கள் வாக்கிங் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அதே மாதிரி கேகேசி கிரவுண்டும் இருக்குது. அதை விட இது வந்து கொஞ்சம் பச்சை பசேல்னு க்ரீனரியாக இருக்குது. இதுதான் நாங்கள் வாங்கின ஸ்நாக்ஸு. எல்லாமே சுமாரான டேஸ்ட்டு தான். விலையும் ஜாஸ்தி, சுமாரான டேஸ்ட்டு தான். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.